அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் கடத்தூர் என்கிற இந்த அழகான கிராமத்தில் உடுமலை வட்டம் திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இந்த அழகான ஆசிரமத்திற்கு வருகின்ற பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆண்டு விழா நடப்பதால் நடக்க இருப்பதால், அதாவது ஒரு ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவாகவும் இது இருப்பதால் அன்றைய தினத்தி அன்றைய தினத்திற்கு பக்தர்களும் சீடர்களும் அநேகம் அநேக பொதுமக்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை மிக அருமையாக நடத்த வேண்டும் என்று என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து வருகின்ற பனிரெண்டாம் தேதி பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை முப்பதாம் தேதி அன்று தைப்பூசத்திற்கு மறுநாள் என்று நிர்ணயம் செய்திருக்க செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமியும் பௌர்ணமி நிகழ்ச்சியும் நடக்க இருக்கிறது. அன்றைய தினம் அன்னதானமும் உபதேசமும் மிக சிறப்பாக நடக்க இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்களும் பக்த கோடிகளும் சீடர்களும் மிக அதிக அளவில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஆசிரமத்திற்கு நிதி ஆதாரம் நிதி ஆதாரம் இந்த ஆசிரமத்திற்கு நிதி ஆதாரம் போதிய அளவில் இல்லாததால் பொதுமக்களும் சீடர்களும் பக்தர்களும் மிகவும் தாராளமாக நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த இது போன்ற ஆசிரமங்கள் எதற்காக நிர்ணயிக்கப்பட்டது, எதற்காக ஸ்தாபிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் வந்து மனம் மனிதனுக்கு சீராக இயங்கவில்லை. மனம் மனிதனுக்கு சீராக இயங்காத காரணத்தினால் உலகத்தில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் கேள்விகளும் பதில்களும் தொடர்ச்சியாக இன்றைய காலகட்டங்களில் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கு அடிப்படை காரணம் மனத்தெளிவில்லாத காரணம்தான் காரணம்தான் இன்னைக்கு நாம் பார்க்கலாம்.
நம்மளுடைய நாட்டிலும் சரி வெளிநாடுகளிலும் சரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. மனம் தெளிவில்லாத காரணத்தினால், மனம் பக்குவம் இல்லாத காரணத்தினால், இது வந்து என்னது உன்னது, நான் வேற நீ வேற, ஏன் மதம் வேற ஓ மதம் வேற அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அடிப்படை காரணம் என்னென்னா, மதங்கள் என்ன போதிக்க போதிக்கப்பட்டது, மதங்கள் வந்து என்ன போதித்தன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய மனம் வந்து சீராக இருக்கணும், மனிதன் வந்து உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், மனிதன் வந்து இறைநிலையை அடைய வேண்டும். இதை நோக்கி தான் எல்லா மதங்களுமே வந்து போதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சண்டைகளும் மதத்தின் பெயராலேயே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? இது போன்ற நிகழ்வுகள் மனிதனுக்குள் வரக்கூடாது, மனிதனுக்குள் நிகழக்கூடாது, பேதம் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் ஒரு பேதம் உண்டு. ஆனால் மனிதனுக்கும் அதே பேதம் வந்துவிடக்கூடாது. மனிதன் வந்து ஒரு சமநோக்கோடு சமநிலையோடு செயல்பட வேண்டும். மனிதன் சமநிலை நிலையோடு செயல்பட வேண்டும் என்றால் இது போன்ற மனவளக்கலை உள்ள ஆசிரமங்களை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது போன்ற மனவளக்கலையை ஏன் பயில வேண்டும், நாம் பயில வேண்டும் என்றால், அடிப்படையில் ஒரு சாதாரணமான ஒரு ஒரு விஷயந்தான் இது. அடிப்படையில் உடலை எப்படி நம்ம பராமரிக்கிறோமோ, உடலை வந்து நாம் எப்படி பார்த்துக்கிறோமோ, அதே போல் இந்த மனத்தையும் நாம் பராமரிக்க வேண்டும். மனத்தையும் நாம் சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு பயிற்சி முறை தேவையா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். நிச்சயமாக தேவைதான். ஏன்னா உடல் வேறு மனம் வேறு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடல் வேறாக மனம் வேறாக, சில நேரங்களில் ஒன்றாகவும் சில நேரங்களில் பிரிந்தும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி பிரிவுபட்டு செயல்படுறதால தான் நமக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இங்கே இந்த பூலோகத்தில் உருவாகி கொண்டே இருக்கிறது. இந்த மனத்தை வந்து சீர்படுத்தவும் மனத்தை வந்து தெளிவுபடுத்தவும் இது போன்ற ஆசிரமங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார், நந்தியின் அருளாலே நாதனாம் பெயர் பெற்றேன், நந்தியின் அருளாலே மூலனை நாடினேன், நந்தி அருளாவ தென்திசை நாட்டினுள் நந்தியின் அருளாலே நான் இருந்தேனே அப்படின்னு சொல்லி திருமூலர் ரொம்ப அழகா தன்னுடைய பாடலில் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, மனம்தான் நந்தி அப்படின்றாரு. இந்த மனத்தை வந்து நாம் வந்து சீர்படுத்தி ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போயிட்டோம்னா நாமளும் நந்தி தான் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்றாரு. இந்த மனத்தை வந்து எப்படி வந்து நம்ம உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போகிறது அப்படின்னா, அடிப்படையாக வந்து மனம் வந்து ஒரு காற்றாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காற்றாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற மனசை நம்மளுடைய மூலாதாரம் அப்படின்ற தீ, அங்கே ஒரு தீ கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு இயல்பாகவே. இதை வந்து அண்ணா ஐயா பட்டினத்தார் சொல்லுவாங்க, அன்னையிட்ட தீ அடி வயிற்றிலே அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
அப்ப அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே எரிந்து கொண்டிருக்கிற தீயோடு இந்த மனம் என்னும் காற்றை சேர்த்து இணைத்து இதை எடுத்துட்டு போய் நம்மளுடைய புருவ மையம் என்கிற சுழுமுனையில் நாம் சேர்க்க வேண்டும். இதுதான் வந்து கான்செப்ட். இதுதான் வந்து இந்திய அல்லது தமிழக ஆன்மீக ஒரு வழி வழிமுறை. இது இதுபோல் சேர்த்தால் மட்டுமே நாம் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இதற்கு எந்த எங்கே போய் நீங்கள் வந்து பயிற்சி எடுக்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு சைக்காட்டிஸ்ட்டை போய் இந்த மாதிரியான பயிற்சியெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. சைக்காட்டிஸ்ட் வந்து மனம் மனசை வந்து ஒரு அமைதிப்படுத்துறதுக்கு ஒரு சில மருத்துவங்களை தான் கொடுக்குறாங்க, மருத்துவ முறையை தான் அவங்க கையாளுறாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது, எந்த மருத்துவமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு சுவாச பயிற்சி, அடிப்படையாக ஒரு சுவாச பயிற்சியிலேயே வந்து உங்களுடைய மனம் சீராவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். ஒரு மூன்று மாதம் பயிற்சி, இந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சீங்கனாலே உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே உணர முடியும். இதற்கு வந்து ஒரு பக்தியோ இறைநிலையோ கூட தேவையில்லை. முதலில் ஒரு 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 பயிற்சி, இந்த மனத்துக்கான பயிற்சி, அதற்கப்புறமா பார்த்துக்கலாம். அதாவது கடவுள், இறைநிலை, பிறவாநிலை அப்படிங்கிறது அதுக்கப்புறம் அப்புறம் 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 போகக்கூடிய விஷயங்கள். அது அடிப்படையாக நம்மளுடைய மனசை வந்து நாம் வந்து ஒரு தெளிவாக ஒரு சீராக வச்சுக்கணும் அப்படின்னா இது போன்ற க மனவள கூடங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை வந்து அருணகிரிநாதர் வந்து ரொம்ப அழகா தன்னுடைய பாடலில் வாழ்வல் வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், வாழ்க்கை எப்படி இருக்கணும், எங்கே போய் நாம் வாழணும், கடைசியாக நம்ம என்னுடைய வாழ்க்கை எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்கிறாரு. மாமணி நூபுற சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. என்னன்னா சீத்தல தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே அப்படின்றாரு. சீத்தலம் அப்படின்னா நெருப்புத்தலம்னு அர்த்தம். இதை திருவண்ணாமலையாகவும் பார்க்கலாம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அக்னிக்கலையாகவும் நாம் இதை பார்க்கலாம். அப்போ இந்த அக்னிக்கலையில் போய் தான் நம்ம வாழணும். சீத்தலம் அப்படின்னா சீனா நெருப்புன்னு அர்த்தம், தலம்னா இருக்கிற இடம்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ இந்த சீத்தலம் அப்படின்னா நெருப்புத்தலம்னு அர்த்தம். அப்போ அந்த நெருப்புத்தலம் எங்கே இருக்குது நம்மளுடைய உடலுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழுமுனை அப்படின்ற ஒரு இடத்துல தான் அந்த நெருப்பு தலம் இருக்குது. அப்போ அந்த நெருப்பு தலத்தோட வாழ்கிற வாழ்வு தான். அதுக்காக பயந்துராது, என்னடா நெருப்புல போய் வாழ சொல்கிறாரு இவர் அப்படின்னு. நெருப்புனா அது அந்த நெருப்பு இல்லை, இது வேற மாதிரி நெருப்பு. இது இது வந்து உங்களை சுட்டெரிக்காது, உங்களை வந்து நல்ல ஒரு நிலையில வச்சு வச்சுக்கிட்டு இருக்கும். இது இது வந்து இந்த நெருப்பு தலத்தை தான் ஆன்மான்னு சொல்றது. இந்த ஆன்மாவோடு கூடி வாழ்கிற வாழ்வு தான் ஒரு நல்ல வாழ்வு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஆயிடுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஒரு மனிதனாக, சிறந்த ஒரு செயல் செயல் வீரனாக, சிறந்த ஒரு சிந்தனைவாதியாக, சிறந்த ஒரு அறம் சார்ந்த மனிதனாக நீங்கள் மாற முடியும். அதற்குத்தான் இது மாதிரியான மனவள பயிற்சியை நாம் வந்து வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த ஆசிரமத்திற்கு வருகின்ற பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆண்டு விழா நடைபெறுவதால் மக் பக்தர்களும் சீடர்களும் அநேக பொதுமக்களும் வந்து திரளாக வந்திருந்து குடும்பத்தோடு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த நம்மளுடைய அந்த ஆசிரமத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புவர் விரும்புபவர்கள் இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த யூடியூப்லேயே சேனல்லையே நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை வந்து தொடர்பு கொண்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய நன்கொடையை அளிக்கலாம் என்று நான் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் நன்கொடை தர வேண்டும் அப்படின்னு காரணம் கேட்டீங்க அப்படின்னா, ஆசிரமம் வந்து மிகப்பெரிய அளவில் நிதி ஆதாரங்கள் கிடையாது ஆசிரமத்தில். அதனால் வந்து இது மாதிரி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கட்டாயமும் ஏற்பட்டிருக்கிறது. விருப்பப்பட்டவர்கள், அதாவது இது வந்து க இந்த எந்த ஒரு ஒரு நிர்பந்தமும் கிடையாது. விருப்பம் உள்ளவர்கள் உங்களால் தங்களால் முடிந்தவர்கள் மட்டும் இந்த இது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபட்டு தங்களுடைய புண்ணிய செயல்களை புண்ணிய கர்மாக்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.